வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. இன்று நாம் கேட்கப் போவது காவல் தெய்வமாகவும் குலசாமியாகவும் அருள் புரிந்து வரும் சிவனணைந்த பெருமாள் சுவாமியின் திருவரலாறு. தென்னாட்டில் காவல் தெய்வமாக விளங்கும் நம் சிவ சுடலை மாட சுவாமிக்கு முன் அவதாரமாக விளங்குபவர் இந்த சிவனணைந்த பெருமாள். இவர் யார்? எதற்காக அவதரித்தார்? எப்படி இந்த திருநாமம் பெற்றார்? ஆதி காலத்தில் கைலாசத்தில் சிவபெருமான், திருமால், பிரம்மதேவன் மும்மூர்த்திகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்கள், ரிஷிகள், கந்தர்வர்கள், கின்னரர்கள், கிம்புருடர்கள் சூழ அருள்காட்சி தந்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் சிவபெருமான் தேவர்களை நோக்கி, இந்த கைலாசத்தில் ஆறுகால பூஜை நடைபெற ஏற்பாடு செய்யுங்கள் என்று அருளினார். தேவர்கள் பிரம்மலோகத்தில் வாழ்ந்த பிரம்மரிஷியை அழைத்து வந்தார்கள். பிரம்மரிஷியும் அவரது தர்மபத்னி பொன்னுருகி பெண்கொடியாளும் சிவன் பார்வதிக்கு அன்போடு ஆறுகால பூஜை செய்து வந்தார்கள். நந்தவனத்தில் பூக்களை பறித்து மாலைகள் செய்து மனமுருக அர்ச்சனை செய்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு குறை, சந்தான பாக்கியம் இல்லை. எத்தனை தவம் செய்தும் எத்தனை தானம் செய்தும் குழந்தை இல்லை. அந்த வருத்தம் பிரம்மரிஷியின் உள்ளத்தை நாள்தோறும் வாட்டியது. ஒரு நாள் பூஜை முடிந்து கவலையுடன் அமர்ந்திருந்த பிரம்மரிஷியை சிவபெருமான் அழைத்து, மகனே, உன் மனக்கவலை என்ன என்று கேட்டார். பிரம்மரிஷி தன் குறையைச் சொல்ல கருணையுடன் சிவபெருமான் அருளினார். மாவிலை கும்பம், அரசிலை கும்பம், செவ்வரளி கும்பம் வைத்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலமாக தவம் செய், என்னை வழிபடு. அருள்வாக்குப்படி பிரம்மரிஷி தவம் செய்தார். மண்டலத்தின் முடிவில் மூன்று கலசங்களிலிருந்து ஒரு ஆண் குழந்தை அவதரித்தது. செவ்வரளி கொழுந்திலிருந்து பிறந்ததால் அவனுக்கு பெயர் சிவக்கொழுந்து. காலம் சென்றது. பிரம்மரிஷிக்கு வயதாக ஆறு கால பூஜை பணியை சிவக்கொழுந்துவிடம் ஒப்படைத்தார். அப்பாவைப் போலவே சிவக்கொழுந்துவும் நேரம் தவறாமல் பூஜை செய்து வந்தான். அவன் செய்த பூஜை சிவபெருமானுக்கே மிகவும் பிடித்துவிட்டது. சிவக்கொழுந்து, சிவக்கொழுந்து என்று ஆண்டவன் அனுதினமும் அவனை பாராட்டினார். இதைக் கண்டு தேவாதி தேவர்கள் பொறாமை கொண்டார்கள். ஒரு மனித பிள்ளையின் பூஜை எப்படி இவ்வளவு உயர்வாக இருக்கலாம் என்று எண்ணி அவனுடைய பூஜையை தோற்கடிக்க சதி செய்தார்கள். அதற்காக தேவேந்திரனை அழைத்து, நீ சேவலாக மாறி விடியற்காலைக்கு முன்பே கூவிவிடு என்று உத்தரவிட்டார்கள். அதேபோல அதிகாலை நேரத்தில் சேவல் கூவியது. அந்த ஒலி கேட்டவுடன் சிவக்கொழுந்து திடுக்கிட்டு எழுந்தான்.
விடிந்துவிட்டது என்று எண்ணி வேக வேகமாக நந்தவனத்துக்குள் ஓடி பூக்களை பறிக்கத் தொடங்கினான். ஆனால் உண்மையில் பொழுது இன்னும் விடியவில்லை. சிறிது நேரம் இருக்கிறது என்று எண்ணி அவன் சற்று கண் மூடிக்கொண்டான். அந்த தூக்கம் ஆழமாகிவிட்டது. பொழுது விடிந்தது. ஆறு கால பூஜையில் ஒரு கால பூஜை நடக்காமல் போனது. அந்த நொடியில் தேவாதி தேவர்கள் சிவபெருமானை நோக்கி, பார்த்தீர்களா ஆண்டவா, நீங்கள் பெருமையாக சொன்ன சிவக்கொழுந்து இன்று பூஜை செய்ய வரவில்லை, அவன் தூங்கிவிட்டான் என்று குற்றம் சாட்டினார்கள். அதே நேரத்தில் உறக்கம் கலைந்த சிவக்கொழுந்து உண்மையை உணர்ந்தான். அவன் உள்ளம் பதறியது. ஒரு கணம் கூட தாமதிக்காமல் பூக்களை அள்ளிக்கொண்டு கைலாசம் நோக்கி ஓடினான். சிவபெருமானை கண்டவுடன் அவன் எதுவும் பேசவில்லை. நேராக ஓடி வந்து சிவனை அணைத்தான். கட்டித் தழுவினான். அழுதான். அந்த அழுகை பயத்தின் அழுகை அல்ல, அது பக்தியின் அழுகை. அந்த அணைப்பு தவறின் அணைப்பு அல்ல, அது ஆத்மாவின் சரணாகதி. அந்த நொடியில் சிவபெருமான் உணர்ந்தார், இந்த பிள்ளை தவறியவன் அல்ல, உண்மையில் தன்னை முழுவதுமாக அணைந்தவன் என்று. அந்த தருணத்தில் சிவபெருமான் அருளினார், நீ என்னை அணைந்ததால் இன்று முதல் உன் திருநாமம் சிவனணைந்த பெருமாள். இருபத்து ஒன்று பந்தி தேவர்களுக்கும் இருபத்து ஒன்று காவல் தெய்வங்களுக்கும் அறுபத்து ஒன்று கூற்றவுக்கும் அண்ணாவியாக காட்சி தருவாய். அந்த அருள்வாக்கே இன்றும் நாம் வணங்கும் சிவனணைந்த பெருமாள். இது ஒரு கதை அல்ல, இது ஒரு குலத்தின் வரலாறு.